அப்பப்போ வரும். இப்படியெல்லாம் நினைக்கும் போது இப்படி யோசிச்சு என்ன மாறப்போகுது, ப்ராக்டிக்கலாக யோசிப்போம். கையில் இவ்வளோதானே காசு இருக்குன்னு பிசாசு நம்மளை கீழே கீழே இறக்குவான். மறுபடியும் மேலே மேலே எழும்பணும். நீங்கள் நிறைய நேரத்தில் அன்சீன் ரெல்ம்ல நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது, காணக்கூடாத தளத்தில் பெருசாக யோசிச்சுட்டு இருக்கும்போது, காணக்கூடிய தளத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையை காமிச்சு உங்களை மட்டுப்படுத்த ட்ரை பண்ணுவான். இடம் கொடுக்காதீங்க, மறுபடியும் மேலே எழும்புங்க. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் மறுபடியும் என்ன பண்ணுவானா, எழும்புவான். நீ கீழே போனாலும் மறுபடியும் யோசிச்சு எந்திரிச்சுவா. இல்ல, கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் என்னை உயர்த்துவார். ஆதியிலிருந்து கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய குடும்பத்தில், ஒரு நீதிமானுடைய பிள்ளைக்கு, தேவ ஜனங்களுக்கு, ஒரு தேசத்திற்கு கர்த்தர் செய்தவைகளை நினைத்து பாருங்கள். ஆண்டவர் ஸ்பெசிபிக்கா இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட பேசும்போது சொல்றாரு, நான் உங்களுக்கு செய்ததை உங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்லு. அடுத்த ஜெனரேஷனுக்கு ஹிஸ்டரி தெரியணும்டா. ஏன்னா ஆண்டவருக்கு நல்லா தெரியும் ஹியூமன் டெண்டன்சி என்னன்னா, நீ நல்லா இருக்கும்போது கஷ்டப்பட்ட காலத்தை மறந்துடுவ. ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, உன் பிள்ளைக்கு அடையாளம் வச்சு படம் போட்டு காட்டுறா, நான் உன்னை நடத்தின விதத்தன்றாரு. நீ கற்களை அடையாளங்களா கொண்டு வந்து உன் வீட்டுல வெய்யு, உன் பையன் உன் புள்ள நாளைக்கு கேப்பா, எதுக்குப்பா வீட்டுல கல்லை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு கேட்கும் போது சொல்லு, யோர்தானை கடக்க பண்ணின போது அங்கிருந்து கொண்டு வந்த கல்லுடாதுன்னு சொல்லு. யோர்தானை கடந்தீங்களா? அவன் ஆச்சரியப்படுவான். சொல்லு, கரை புரண்டு ஓடின யோர்தானை எங்களுக்காக நிறுத்தின தேவன். சோ உங்களுடைய தியானத்தை இப்படி யோசிக்க பழகுங்கள். நம்ம இந்த குடும்பத்தில் பிறந்துட்டோம், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, அப்பா அம்மாவும் நம்மளை கண்டுக்கல, இது உங்கள் தியானமாக இருக்கக்கூடாது. இதை தாண்டி யோசிங்க, எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் எனக்காக சகலத்தையும் செய்வார். I have a heavenly father. நான் சொல்கிறேன், இந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு எங்கே தொடங்கணும்னா மைண்டில் தொடங்கணும். Live like a child of God in your mind. அங்கு தொடங்கி தான் நிஜத்தில் தேவ பிள்ளையாய் வாழ்வீர்கள். எதுவுமே நடந்ததுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, யோசிச்சாதான் நடக்கும், யோசிச்சாதான் நடக்கும். உங்களுடைய எண்ணத்தையே புதுசாக்குங்க, உங்களுடைய நினைவுகளையே மாத்துங்க, மனசையே மறுரூபமாக்குங்க. உங்க அப்பா அம்மா லெவல் உங்க லெவல் கிடையாதுன்னு யோசிங்க. நான் சொல்றேன், உங்க அப்பா அம்மாவுடைய லெவலெல்லாம் சீக்கிரம் ஓவர்டேக் பண்ற மாதிரி கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணி உயர்த்துவார். உங்க உங்க வம்சமே, உங்க பாரம்பரியமே, உங்க ஜெனரேஷனே எதை லிமிட் நினைச்சாங்களோ அதை நீங்க உடைப்பீங்க. ஏன்னா நீங்க பரம தகப்பனுடைய பிள்ளைகள் என்கிற வெளிப்பாட்டிலே நடக்கிறவர்கள். You will break the limit of your family. உங்க குடும்பத்தினுடைய லிமிட்டேஷன்ஸை நீங்க உடைப்பீங்க. உங்க குடும்பத்திலே யாரும் லட்சத்துல சம்பாதிக்கலையா, முதல்ல சம்பாதிக்கிற ஆள் நீங்களா இருப்பீங்க. உங்க குடும்பத்திலே யாரும் ஃப்ளைட்ல பறக்கலையா, முதல்ல பறக்கிற ஆளா நீங்க இருப்பீங்க. உங்க பிசினஸ்ல, உங்க குடும்பத்திலே யாரும் பிசினஸ் தொடங்கலையா, முதல்ல மல்டி லெவல் பிசினஸ் தொடங்குற ஆள் நீங்களா இருப்பீங்க. Expect like this. இப்படி யோசிங்க, இப்படி யோசிங்க. ஏன்னா பரம தகப்பனுடைய பிள்ளை அவங்கெல்லாம் அவங்களுடைய ஜெனரேஷன் முற்பிதாக்களுடைய லிமிட்டை வச்சு வந்தவங்க. நம்மெல்லாம் பரம தகப்பனுடைய லிமிட்டை வச்சு வரவங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி, எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகணும்னா தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை தியானிங்கள்.
Meditate on the character of God. Meditate on the power of God. Meditate on the position of God. தேவனுடைய ஸ்தானத்தையும் தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய பவரையும் மெடிடேட் பண்ணுங்க. நீங்கள் அவருடைய பிள்ளைகள், நீங்கள் அவருடைய பிள்ளைகள். அப்பப்போ வரும் இப்படியெல்லாம் நினைக்கும் போது, இப்படி யோசிச்சு என்ன மாறப்போகுது, ப்ராக்டிக்கலாக யோசிப்போம். கையில் இவ்வளோதானே காசு இருக்குன்னு பிசாசு நம்மளை கீழே கீழே இறக்குவான். மறுபடியும் மேலே மேலே எழும்பணும். நீங்கள் நிறைய நேரத்தில் அன்சீன் ரெல்மில் நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது, காணக்கூடாத தளத்தில் பெருசாக யோசிச்சுட்டு இருக்கும்போது, காணக்கூடிய தளத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையை காமிச்சு உங்களை மட்டுப்படுத்த ட்ரை பண்ணுவான். இடம் கொடுக்காதீங்க, மறுபடியும் மேலே எழும்புங்க. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் மறுபடியும் என்ன பண்ணுவானா? எழும்புவான். நீ கீழே போனாலும் மறுபடியும் யோசிச்சு எந்திரிச்சுவா. இல்லை, கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் என்னை உயர்த்துவார். So first thing, character of God. தேவனுடைய சுபாவத்தை, தேவனுடைய தன்மையை யோசித்து பாருங்கள். Second thing, meditate on the history of God. தேவனுடைய சரித்திரத்தை தியானியுங்கள். What God did to people from the beginning. ஆதியிலிருந்து கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய குடும்பத்தில், ஒரு நீதிமானுடைய பிள்ளைக்கு, தேவ ஜனங்களுக்கு, ஒரு தேசத்திற்கு கர்த்தர் செய்தவைகளை நினைத்து பாருங்கள். Meditate on the history. History is very important. வரலாறு ரொம்ப முக்கியம். ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசும்போது சொல்றாரு, நான் உங்களுக்கு செய்ததை உங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்லு. Pass this history to the next ஜெனரேஷன்றாரு. அடுத்த ஜெனரேஷனுக்கு ஹிஸ்ட்ரி தெரியணும்டா, உங்களை நடத்தி வந்த விதத்தை மறந்துடாதீங்கன்றார். ஏன்னா ஆண்டவருக்கு நல்லா தெரியும், ஹியூமன் டெண்டன்சி என்னன்னா, நீ நல்லா இருக்கும்போது கஷ்டப்பட்ட காலத்தை மறந்துடுவ. நீ கட்டாத வீடுகளில் குடியிருக்கும் போது, நடாத திராட்சை தோட்டத்தின் பலனை சாப்பிடும்போது, don't forget the process. எங்கிருந்து இங்க வந்திருக்கன்றதை மறந்துடாத. நிறைய நேரங்களில் நமக்கு உயர்வு வரும்போது கஷ்டப்பட்டதை மறந்துடுறோம். எங்கேயோ ஒரு கஷ்டத்திலிருந்து குப்பையிலும் புழுதியிலும் கிடந்தவனை தான் தூக்கி கர்த்தர் ராஜாக்களோடு அமர செஞ்சிருக்கிறாரு. So when you are blessed, don't forget the ஹிஸ்டரிங்கிறாரு. ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, உன் பிள்ளைக்கு அடையாளம் வச்சு படம் போட்டு காட்டுறா, நான் உன்னை நடத்தின விதத்தன்றாரு. நீ கற்களை அடையாளங்களா கொண்டு வந்து உன் வீட்டில் வெய்யி, உன் பையன் உன் புள்ள நாளைக்கு கேப்பா, எதுக்குப்பா வீட்டில் கல்லை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்னு கேட்கும்போது சொல்லு, யோர்தானை கடக்க பண்ணின போது அங்கிருந்து கொண்டு வந்த கல்லுடாதுன்னு சொல்லு. யோர்தானை கடந்தீங்களா? அவன் ஆச்சரியப்படுவான். சொல்லு, கரை புரண்டு ஓடின யோர்தானை எங்களுக்காக நிறுத்தின தேவன். Let your children know the history. Amen.